வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது இன்றைய கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய தமிழ்நாடு கொப்பரை தேங்காய் விலை. காங்கேயத்தில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 110 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் 119 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2,03,530 கிலோ பதிவானது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 107 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 115 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 104 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 108 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 120 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 125 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.